கும்பலா சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கிணறு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
களி
ஓ, கிணறு.
களி கிண்டிட்டு இருக்கிறோம், பாத்துக்கோ.
ஆ சரி சரி.
கோதுமை களி இன்னைக்கு நம்ம வீட்டுல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா கிண்டுனாங்க கொஞ்ச நேரம், கையை ஓஞ்சு போகுதுங்க, கிண்டவே முடியல. அதனாலதான் ஆள ஆ சொல்லாச்சுதான் அப்படி எங்க அண்ணனோட அருமை பெருமையெல்லாம் எடுத்து சொல்லு.
எங்கள் வீரன் தமிழன் வந்து, எங்க வீர தமிழன் வந்து கிண்டிக்கிட்டு இருக்காரு.
கிண்டிட்டு இருக்கிறாரு. போதுமா மாவு வரமாவு?
போதும் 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 ஆ போதும் போதும்.
பாருங்க, ஏ நாம நம்ம வீட்டுல வந்து களி செஞ்சு சாப்பிட மாட்டோம், இங்க வந்தாதான் களி கிடைக்கும். இதை விட ராய் களி செஞ்சா அது இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா அது கிண்டவே முடியாதுங்க.
கொண்டா நான் கிண்டுறேன் கொண்டா.
அந்த ரெண்டு குச்சி வச்சு இப்படி மாத்தி மாத்தி கிண்டுவாங்க. இதுக்கே நாக்கு தள்ளுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போதுமா?
ராய் களியெல்லாம் கட்டி இல்லாம கிண்டணும். அப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பா தக்காளி வந்து மலையாட்ட அரிஞ்சு வச்சிருக்கிறா பாருங்க. கோதுமை களியும் தக்காளி கடையலும் தண்ணி மாதிரி தக்காளி செஞ்சு சாப்பிடுவோம்.
அவ்வளோதானே? கட்டியாகாதுல்ல?
கெட்டி ஆயிரும், இறக்கி வச்சா தான் கெட்டியாகும்.
எல்லாத்துலயும் அவசரம். சூடாருந்தா கொஞ்சம் கெட்டியாகும். இன்னைக்கு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆதிக்குட்டி நேரத்துலயே தூங்கிட்டாங்க. ஆனா வந்து ஆதிக்குட்டிக்கும் அம்மா முதல்ல வந்து கொஞ்சமா தனியா களி கிண்டி கொடுத்துட்டாங்க. அவனுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டே தூங்க வச்சிட்டோம். நேத்து தான் வந்துட்டு சாப்
ஏய்,
புரியல, ஒரு மடங்கு பண்ணி நான் டபுள் மடங்கு பண்ணுவேன். பாருங்க, களி கிண்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மேல வரமாவு தூவணும்.
இங்க பாரு.
நானும் கிண்டி பழகணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் இந்த மாதிரி களியெல்லாம் சாப்பிட்ற ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் வந்து களி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடுங்கிறதா சொல்லாட்டு ஒரு வீடியோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye friends, good night.